ஆ. ராசாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் எப்படி எம்பியா இருக்காருன்னே தெரியல. அவர் இந்திய தேசியத்து பாராளுமன்றத்துல தானே எம்பியா இருக்காரு, இல்ல தமிழ்நாட்டுக்குன்னு ஏதாவது பாராளுமன்றம் வச்சு அதுக்குள்ள இருக்கிறாரு இவரு? இவர் இருக்கிற எம்பின்றது திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இவரை கண்டிக்க வேண்டும், இவர் வாயை அடக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி மத்திய அரசு இவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட பிரிவினைவாதம் பேசும் ஆட்கள் எப்படி எம்பியா இருக்க முடியும்? அவங்களை டிஸ்குவாலிஃபை. இப்படி அவருடைய கவனம் பல விஷயங்கள்ல போனதுனால கட்சி மேல ஒரு கவனமும் இல்லை, சின்னத்து மேல ஒரு கவனமும் இல்லை. இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன்ட்ட போகும்போது பாஜகவுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை.
மேம், சமீபத்தில் ஆ. ராசா அவர் வந்து ஒரு பேசிய ஒரு காணொலி வந்து சமூக ஊடகங்கள்ல வைரல் ஆகுது. ரெண்டு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. முதலாவதாக அந்த விஷயத்த ரெண்டாவதா சொல்றேன் மேம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாவதா சொன்ன விஷயம் வந்து ஜெய் ஸ்ரீராம் மற்றும் பாரத் மாதா கி ஜெய், இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இந்தியா என்பதே ஒரு துணை கண்டம் போல அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. அது ஒரு நாடு கிடையாது அந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
ஆ. ராசாவை பொறுத்த வரைக்கும் இன்னும் அவர் எப்படி எம்பியா இருக்காருன்னே தெரியல. அவர் இந்திய தேசியத்து பாராளுமன்றத்துல தானே எம்பியா இருக்காரு, இல்ல தமிழ்நாட்டுக்குன்னு ஏதாவது பாராளுமன்றம் வச்சு அதுக்குள்ள இருக்கிறாரு இவரு? இவர் இருக்கிற எம்பின்றது பாராளுமன்றத்தில் இருப்பது இந்திய பாராளுமன்றத்தில் மக்கள் வந்து அவரை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அங்க போய் உட்கார்ந்துகிட்டு பிரிவினைவாதம் பேசும் இவரையெல்லாம் இந்நேரம் அரெஸ்ட் பண்ணிருக்கணும், இல்லாட்டி எம்பி பதவியை விட்டே தூக்கி இருக்கணுமா இவரெல்லாம். இவர் வந்து பாரத் மாதா கி ஜெய் சொல்ல மாட்டேன், இவர் சொல்றதுனால சொல்லாததுனால நம்ம நல்ல வேளை சொல்லல, நல்லது பாரதத்திற்கு நல்லதுன்னு தான் நினைச்சோம். இவர் சொல்லணும்னு அவசியம் கூட கிடையவே கிடையாது. ஆனா பாரத் மாதா கி ஜெய் சொல்ல மாட்டோன்றது ஒரு ஆணவத்தோட சொல்றாரு பாருங்க. அப்ப இவங்க எல்லாம் இப்படி சொல்றவங்க எப்படி விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்கன்னு எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க. விடுதலை போராட்டத்துக்கு இவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றது ஆ. ராசா பேசுறதுல தெரிஞ்சு போச்சு. என்னைக்கு இவர்கள் பாரத் மாதாவை வந்து நாங்க சொல்ல மாட்டோம், வணங்க மாட்டோம், நாங்க அதுக்கு வந்து கோஷம் போட மாட்டோம்னு சொன்னாங்கன்னா இவர்கள் யாரும் விடுதலை போராட்ட வீர விடுதலை போராட்டத்தில் பங்கு பெறவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இவங்க எல்லாரும் பிரிட்டிஷ்காரனோட காலை நக்கி பழைச்சிட்டு இருந்தவங்கம்மா இவங்க. அதனால இவங்களுக்கு பாரத் மாதா கி ஜெய் சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆஹ் பார்த்து கேட்கறதுக்கோ சொல்றதுக்கோ கூச்சமா தான் இருக்கும். அடுத்து ஜெய் ஸ்ரீராம். இவர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும்னு யார் எழுதுது? இவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து எண்பது கோடி மக்கள் இங்க இருக்கிறோம். இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறோம். பெரும்பான்மையான பெரும்பான்மையான மக்களுக்கு ராமர் தான் கடவுளாகவும் ஆதர்ச நாயகனாகவும் நம்ம போற்றிக் கொண்டிருக்கிறோம். இவரை வந்து இவர் சொல்லலைன்றதுக்காக நாம எல்லாம் சொல்லாம இருக்க போறது கிடையாது. யாராசாவ ஆராசாவுக்கு வந்து ராமருடைய கால் தூசி கூட இல்லை, அவர்கிட்ட கூட போக முடியாது. இவர் சொல்றதை வந்து நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. ஆனா அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நாம் கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்னு கூட சொல்வேன். கண்டிக்க வர்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, அடுத்த பாஜி பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாடு துண்டாயிடும்ன்றாரு, தமிழ்நாடு தனி நாடு கேட்போம்ன்றாரு. இதெல்லாம் பிரிவினவாதத்தை ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு பேச்சல்லவா இது? இந்த நாட்டுக்காக உயிர் கொடுத்த, இந்த தேசத்தின் விடுதலைக்காக பாடுபட்ட பல பேருக்கு இவர் வந்து அசிங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறார். இவர் தமிழகத்தை தனியாக கொண்டு போகணும்னா இந்த தமிழகத்தில் இருந்த விடுதலை போராட்ட வீரர்கள் எவ்வளவு பேரு இதுக்காக உயிர் விட்டிருக்காங்க. மருது பாண்டியர்கள் ஆரம்பிச்சு பூலித்தேவன்ல இருந்து ஆஹ் வ உ சிதம்பரனார் வரைக்கும் இருந்து கும திருப்பூர் குமரன், கொடிக்காத்த குமரன் கொடிக்காக ஒரு செத்தவங்கம்மா இங்க. பாஷ்யம்னு ஒருத்தர் வந்து சென்னையில கொண்டு போய் மேல கொடியை ஏத்தி வச்சாரு, செத்து போனாரு அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணி. அந்த அந்த மாதிரி பல போராட்ட வீரர்களால வாங்கின சுதந்திரம் இது. இந்த சுதந்திரத்தை கொஞ்சம் கூட மரியாதை செலுத்தாம பிரிஞ்சு போவோம்னு சொல்றதுக்கு இவர் யாரு? இவர் என்ன வந்து எட்டு கோடி தமிழர்களின் பிரதிநிதியா? இவரு ஏதோ ஒரு பத்து லட்சம் பேரை ஓட்டு போட்டு இவரை ஜெயிக்க வச்சாங்கன்னா இது ஒரு கட்சியை இவர் என்ன வேணாலும் பேசுவாரா? இவர் தமிழக மக்களின் பிரதிநிதியே கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு பிரதிநிதி நமக்கு தேவையும் இல்லை. திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இவரை கண்டிக்க வேண்டும், இவர் வாயை அடக்க வேண்டும். அப்படி இல்லாட்டி மத்திய அரசு இவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட பிரிவினைவாதம் பேசும் ஆட்கள் எப்படி எம்பியா இருக்க முடியும்? அவங்களை டிஸ்குவாலிஃபை பண்ண வேண்டாமா? மக்க தேசத்தையும் மதிக்க மாட்டேங்கிறாரு, மக்களின் உணர்வை மதிக்க மாட்டேங்கிறார், விடுதலையை மதிக்க மாட்டேங்கிறாரு, நம்ம நம்முடைய டெமோக்ரஸியை மதிக்கல, எதுவுமே. தமிழ்நாட்டை தனியா துண்டு துண்டா கொண்டு போவோம்னு சொல்றதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கு? இவருக்கு என்ன என்ன விதமான உரிமை இருக்கிறது? இவர் யார்? இவர் ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு எம்பி, மக்கள் பிச்சை போட்டது அந்த பதவியை மக்கள், தமிழக மக்கள் போட்ட பிச்சை இவருக்கு ஓட்டு போட்டு இவருக்கு வந்து எம்பி ஆக்கி வந்து மேல அனுப்புனா கொண்டு போய் நாங்க வந்து தனியா போவோம்னு சொல்லிட்டு வருவாரா? இந்த மாதிரி ஆட்களை வந்து வச்சுக்கிட்டு தான் திமுக வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவர்களுக்கு தேசியம்னா என்னன்னு தெரியாது, தெய்வீகம்னா என்னன்னு தெரியாதுமா. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கொள்ளை, போதை, அப்புறம் தீவிரவாதம், தீவிர பிரிவினைவாதம். இந்த கட்சி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று நாம் எல்லாம் ஏன் சொல்றோம்னா இந்த மாதிரி ஆராசா மாதிரியான ஆட்களுக்காக தான். அவர் கூட இருக்கிற அந்த கூட்டணி திருமாவளவன் மாதிரி ஆட்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன் நான். இவர்கள் கண்டிப்பாக தோற்கடிக்கப்பட வேண்டியவர்கள். இவர் நாட்டுக்கு எதிரானவர்கள், தேசத்துக்கு எதிரானவர்கள், தமிழர்களின் எதிரி, அப்படிதான் நம்ம சொல்ல முடியும்.
பிரதமர் Modi தொடர்ந்து வந்து தமிழகத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி மீட்டிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா மறுநாள் சென்னை தூத்துக்குடி தூத்துக்குடி நெல்லையில் நடந்த மீட்டிங்காக இருக்கட்டும், இல்லைன்னா இப்போ தற்போது நாலாம் தேதி தாமரை மாநாடாக இருக்கட்டும், தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். இப்போ வந்து பாஜக வந்து Modi யை தான் முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு சொல்ற அதே நேரத்துல அமைச்சர்களான மா சுப்பிரமணியன் மற்றும் சேகர் பாபு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அமைச்சர் சொல்றாரு, Modi சுட்ட வடை என்னாச்சுன்னு கேக்குறாரு. துண்டு பிரசுரம் கொடுத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அரசு சார்ந்து ஒரு மருத்துவமனை தொடர்பாக ஒரு விழாவில் பங்கேற்கும் போது அங்கு வந்து துண்டு பிரசுரம் கொடுக்கப்படுகிறது வரும் மக்களுக்கு. இரண்டாவதா சேகர் பாபு சொல்றாரு, அவர் வந்து வடை வந்து எண்ணெயில சுடல, தண்ணியிலேயே வடை சுட்டாரு Modi அப்படின்னு சொல்றாரு. இதை பற்றி உங்கள் பார்வை மேம்?
முதல்ல அவரை கண்டா அவரை சொல்லுங்கன்னு அதிமுக இவங்களை பத்தி ஒரு போஸ்ட் ஒட்டி இருக்கு, அதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒருத்தர் கூட எம்பி எம்எல்ஏ எல்லாம் ஒருத்தரும் வந்து தொகுதி பக்கமே எட்டி கூட பார்க்கல. இந்த ஃபிளட்டு வந்தப்ப இவங்க என்ன லட்சணத்துல வந்து இவங்க பண்ணாங்கன்றது ஊர் உலகத்துக்கே தெரியும். இவங்க என்னமோ புதுசா வந்த கட்சி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க தான் பல காலமா இருந்தாங்களே, தமிழகத்தில் என்ன செய்திருக்கிறார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும். Modi வருகிறார் என்றால் இது இந்திய தேசம், அவர் வருவதற்கான எல்லா உரிமையும் இருக்கு. இவங்க எப்படி அவர் என்ன ஃபாரின்ல இருந்தா வர்றாரு? நம் தேசத்தின் பிரதமர் சில பல திட்டங்களை திறந்து வைக்க வருகிறார். மேலும் வந்து இப்ப இதுவும் தேர்தலும் வருது, அந்த தேர்தல் சம்பந்தமாக பாஜகவினருக்காக வருகிறார். வரத்தானே செய்வாங்க. ஏன் இந்திரா காந்தி வரலையா, ராஜீவ்காந்தி வரலையா, நரசிம்மராவ் யாருமே வராம இருந்தாங்களே, எந்த பிரதமரும் எட்டி போய பார்க்கலையா தமிழகத்தை நோக்கி? அதை கூட ஒத்துக்கலாம். இவங்க என்னமோ வடை சுட்டாங்க வடை சுட்டாங்கன்னு, இவங்க சுட்ட வடையை விடவா பெரிய வடை அவரு சுட்டிருக்காரு? இன்னும் சொல்ல போனா அவர் சுட்ட வடைக்கு தான் நீங்க ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கிறீங்களே. ஜல்ஜீவனுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, ஆஹ் ரேஷன் கடையில கொடுக்குற அரிசிக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க, அப்புறம் பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனால வீடு கட்டினா நீங்க ஸ்டிக்கர் ஓட்டிக்கிறீங்க, போடுற ரோடுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க. அவர் சுட்ட வடையெல்லாம் நீங்க சுட்டதா தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்ற வடையவே வச்சுக்கலாம். இப்ப நீங்க என்னன்னாலும் அல்வா கொடுத்துருக்கீங்கன்னு பார்க்கலாம் மக்களுக்கு. நீட்டை ஒழிப்போன்னு சொல்லிட்டு அல்வா கொடுத்துட்டீங்க. அப்புறம் இது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல ஆசிரியர்கள், முதல்நிலை ஆசிரியர்கள் அவங்க எழுதிட்டு இன்னும் காத்துக்கிட்டு இருக்காங்க அவங்களோட வேலைக்காக, அவங்களுக்கு ஒரு அல்வாவை கொடுத்துருக்கிறீங்க. அதுக்கப்புறம் நர்ஸ், மருத்துவ துறையில நர்ஸ் டெம்பரவரியா போட்டவங்களுக்கு அது ஒரு பக்கம் வந்து அல்வா கொடுத்ததுனால அவங்க ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போக்குவரத்து துறையை சேர்ந்த அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒவ்வொரு அரசாங்க துறையிலும் எல்லா பணியாளர்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்க அவங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியை கூட நீங்க நிறைவேற்றல. அதனால எல்லாருக்கும் அல்வா கிண்டி கிண்டி நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படித்தானே சொல்ல முடியும் இதை. அதை போக நீங்க என்ன நல்ல திட்டத்தெல்லாம் வெளியே எடுத்தீங்க? மடிக்கணினி கொடுத்துட்டு இருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு, அதை நிப்பாட்டிட்டீங்க. அப்புறம் கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க, நிப்பாட்டிட்டீங்க. திருமணத்துக்காக தங்கத்துக்கு தாலி கொடுத்தாங்க, அதை நிப்பாட்டிட்டீங்க. அம்மா உணவகம் என்று ஒரு நல்ல திட்டம் போய் கொண்டிருந்தது, அது யார் கொண்டு வந்திருந்தால் என்ன? ஆனா பல தமிழர்களின் பசியை ஆற்றிக் கொண்டிருக்கிறது, ஆற்றிக் கொண்டிருந்தது. வந்தது முத வேலையா அதை தூக்குனீங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? கீழாம்பாக்கத்தை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டை வச்சு கலைஞர் பஸ் ஸ்டாண்டுன்னு வைக்கிறீங்க. அப்புறம் இங்க திருநெல்வேலியில பெரியார் பஸ் ஸ்டாண்டுன்னு வைக்கிறீங்க. ஊரெல்லாம் கலைஞரே பெரியாருன்னு இவங்க குடும்பத்து ஆளுங்களை இவங்க கட்சி ஆளுங்க பேரையே வச்சுக்கிட்டு இருந்தா தமிழ்நாட்டுல வேற தலைவனே இல்லையா? ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கலாம், மருதுபாண்டியர் பேர் வைக்கலாம், பூலித்தேவன் பேர் வைக்கலாம், சுப்பிரமணிய பாரதியார் பேர் வைக்கலாம், வ உ சி பேர் வைக்கலாம். எவ்வளவோ தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டுல இருந்தாங்களே, ஏன் அவங்க பேர்ல ஒருத்தர் பேரை கூட நீங்க வைக்கல? அதை எல்லாத்தையும் வைக்காம இவங்க வெக்கமே இல்லாம நம்ம தமிழர்கள் தான் இருக்கிறோம். இவங்க வந்து இவங்களோட கட்சிக்காரவங்க பேரையும் இன்னும் சொல்ல முடியாது. அடுத்து ஸ்டாலின் அவர்கள் பேரு, அப்புறம் உதயநிதி அவர்கள் பேரு, அப்புறம் இன்பநிதி அவர்கள் பேரு, இவங்க பேரு தான் எல்லா பக்கமும் திரும்புற பக்கமெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இன்னும் ஒரு தடவை இந்த திமுக அரசு இருந்தால் அதுதான் நடக்கும். அப்படித்தான் நான் பாக்குறேன். நீங்க கிண்டி கொடுத்த அல்வாவை இன்னும் வந்து சாப்பிட்டு செமிக்க முடியாம மக்கள் ஒவ்வொரு இடத்துலயும் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதல்ல இவங்க போராட்டம் எந்த அளவுக்கு போகுதுன்னா, கண்ணு தெரியாத பார்வையற்றோர் போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஒதுக்கீடு கொடுங்க. நீங்க உங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொன்னதை, இவங்க கொடுத்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ சொன்னதை ஒண்ணு கூட நிறைவேற்றலாம். ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அதுக்கும் ஆயிரம் காரணம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
மேம், இறுதியாக ஒரு கேள்வி. அதாவது நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவருடைய சின்னம் வந்து அவருக்கு அந்த விவசாய சின்னம் இவர் முறையான நேரத்தில் குறித்த நேரத்தில் அப்ளை செய்யவில்லை என்பதால் அந்த சின்னம் வந்து முடக்கப்படுகிறது. அதற்கு வந்து நான் பாஜக மேல தேர்தல் முடிஞ்சோடனே கேஸ் போடுவேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லணும், உங்க சின்னத்தை முடக்கணும் அப்படிங்கிறெல்லாம் ஆஹ் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசுறாரு. இது பற்றி உங்க பார்வை என்ன? இதற்கு கரெக்டா என்ன மேடம் நடந்தது இந்த இடத்துல?
சீமான் அவர்கள் நல்லா காமெடி தான் பண்ணுவார். அவர் எப்பயுமே ஜோக்கரா தான் நம்ம பார்க்க முடியும். சீரியஸான ஒரு அரசியல்வாதியா பார்க்கவே முடியல அவரை. முதல்ல வந்து இவர் அப்ளை பண்ணணும்ல சின்னத்துக்கு, எப்ப அப்ளை பண்ணார்? அதை விட்டுட்டார். அப்ளை பண்றதை விட்டுட்டாரு, மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு அவரே சொல்றாரு. அதற்கப்புறம் வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி வாங்கின அப்புறம் நீங்க அப்ளை பண்ணா ரிஜெக்ட் ஆகத்தான் செய்யும். இது சாதாரண ஒரு விஷயம். இல்லாட்டி தேர்தல் கமிஷன் சில விதிமுறைகளை வைத்திருக்கிறது. ஒரு தே ஒரு சின்னம் வந்து ஒரு கட்சிக்கு கிடைக்கணும்னா நீங்க அதுல எதையுமே ஃபாலோ பண்ணல. சீமானுக்கு என்ன நேரம் இருந்துச்சு? விஜயலட்சுமி மேட்டரை சரி பண்றதுக்கு அவருக்கு நேரம் கிடைச்சிச்சு. அந்த மேட்டர்ல வந்து அவர் ஒய்ஃபு இவங்கெல்லாம் உட்காந்து அந்த அந்த மேட்டரை வந்து சரி பண்றதுக்கு அவருக்கு டைம் ஓடி போச்சு. அடுத்து என்னது, இவர் சாட்டை துரைமுருகன் மேல பல அலிகேஷன்ஸ், குற்றங்கள் நிறைய பேர் சுமத்துறாங்க. அதை ஹேண்டில் பண்றதுக்கு நேரம் இருந்துச்சு, அதுக்கு நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் திமுகவை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு அவருக்கு நேரம் ஆயிடுச்சு. இப்படி அவருடைய கவனம் பல விஷயங்கள்ல போனதுனால கட்சி மேல ஒரு கவனமும் இல்லை, சின்னத்து மேல ஒரு கவனமும் இல்லை. இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன்ட்ட போகும்போது பாஜகவுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு எனக்கு புரியவே இல்லை. இவங்க போய் பாஜகவோட சின்னத்தை முடக்கிறேன்னா முடக்கிக்கோங்க, யார் உங்களால் முடிஞ்சா செய்யுங்க. போய் ஜனநாயக முறையில் நீங்க போயிட்டு தேர்தல் கமிஷன்ட்ட கொடுத்து இல்ல கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் முடக்கணும்னா முடக்கலாம். முடக்கிறத வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா சில விதிமுறைகளை நாம் ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். அதுதான் ஜனநாயகத்துக்கு சரியான விஷயம். நீங்க ஃபாலோ பண்ணாம நீங்க கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு வந்து குய்யோ முய்யான்னு கத்திட்டு இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. சின்னம் போனா என்ன உங்களுக்கு ஒண்ணும் அது ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. ஏதாவது ஒரு சின்னத்தை வச்சு நில்லுங்க, இல்ல கூட்டணி இருந்தா அந்த கட்சியோட சின்னத்துல போய் நிக்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? இவர் எங்கேயாவது இப்படிதான் காமெடி பண்ணிட்டு இருப்பாருமா, அவரை நம்ம சீரியஸா எடுக்கிறதே வேண்டான்னு நினைக்கிறேன்.
மேம் ரொம்ப நன்றி மேம். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம் மேம். நன்றி, வணக்கம். வணக்கம் மேம்.
நன்றிம்மா.